அண்ணா பல்கலைக்கழகத்தின் சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலின் இருந்திருக்காரு. அவர் அமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா திமுக இருக்கக்கூடிய வேறொரு நிர்வாகி சிண்டிகேட் மெம்பரா மாறி இருக்காரு. ஏன் இது வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் பிரஸ்ஸ சந்திக்கவே இல்லை? பிரஸ்ஸ பார்த்தாலே ஏன் அவரு திருச்சி ஓடி போறாரு? நான் செருப்பு போடல, சாட்டையால அடிச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணேன், அதை எல்லாத்தையுமே இந்த திமுக காரங்க கேலி கிண்டல் பண்ணாங்க. அதை ஏன் நான் செஞ்சேன், எதனால கோவப்பட்டேன் அப்படிங்கிறது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. இவங்க கேலி கிண்டல் பண்றாங்க, பண்ணிக்கிட்டு போகட்டும், ஆனா நான் ஏன் செஞ்சேன் அப்படிங்கிறது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு இல்லையா, அது போதும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை குறித்து அண்ணாமலை அவர்கள் உடைச்சி பேசியிருக்காரு. அதை பத்தி நாம தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
உலகமகா உத்தமி, கலியுக கண்ணகி கனிமொழி எங்கிருந்தாலும் மேடைக்கு வா. உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தால் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பாக ஊர் ஊரா போய் என்ன கூறினாய்? தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாகி விட்டார்கள், இன்றைக்கு கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் பெருகிவிட்டது என்று வாய் கூசாமல் பேசினாயே, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை தில்லு திராணி ஏதாவது இருந்தால் இந்த மேடைக்கு வந்து இன்றைக்கு திருச்சியில் பள்ளி குழந்தைகளுக்கு அந்த பள்ளி குழந்தை அந்த பள்ளி தாளாளரும் பிரின்சிபலாக இருக்கக்கூடிய அவருடைய மகனே அந்த நடுநிலை பள்ளி ஆறிலிருந்து பத்து வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு டாக்டர் என்ற பெயரில் அவர் மருத்துவம் பார்க்கிறேன் என்ற பெயரில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறான். தர்மபுரியில் என்சிசி கேம்ப் என்று கோரி அங்கேயும் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் மட்டும் படிக்கக்கூடிய பள்ளியில் பாலியல் தொந்தரவை பல மாதங்களாக கொடுத்திருக்கிறார்கள். இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய கல்லூரியில் ஒரு ப்ரொஃபசர் வளர்ந்த இளம் பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். முந்தானேத்து நம்முடைய சென்னை உயர் நீதிமன்றமே கண்டித்து.
உலக மகா உத்தமி கலியுக கண்ணகி. என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க? இப்படி பேசுறாங்க இல்லையா, இவங்க அதிமுகவை சேர்ந்தவங்க, ஒரு பங்காளி கட்சியை சேர்ந்தவங்கள, அதுவும் முதல்வரின் தங்கைய இப்படி எல்லாம் பேசலாமா? பொது வழியில இப்படி எல்லாம் பேசலாமா? அந்த பக்கம் திமுக காரங்க அதிமுக காரங்களை பங்காளிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க இத மாதிரி திமுக காரங்களை பேசலாமா? தரக்குறைவா பேசலாமா? உங்களுக்கு திமுக கிட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அதை நாகரிகமான முறையில வெளிப்படுத்துங்க. அதை விட்டு போட்டு இப்படியா இவ்வளவு மோசமாவா பேசுவீங்க? நீங்க இத மாதிரி பேசுனீங்கன்னா அவங்க உங்களை விட தரமட்டமா இறங்கி அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. உங்களை மட்டும் கிடையாது, உங்களுடைய தலைவர்களா இருக்கிறாங்க இல்லையா, எம்ஜிஆர், ஜெயலலிதா சொல்லிட்டு எல்லாருமே சேர்த்து வச்சு கொச்சையா பேசுவாங்க. ஆரோக்கியமான அரசியலை விரும்புபவர்கள் இத மாதிரியான கொச்சையான பேச்சுகளுக்கு கண்டிப்பா சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. நான் இத மாதிரியான கருத்துக்களுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேன். இது ரொம்ப ரொம்ப தவறான அணுகுமுறை. இது மாதிரிலாம் பேசவே கூடாது. ஏன்னா கனிமொழி அம்மையார் அவர்கள் எம்பியாவும் இருக்காங்க, அது மட்டும் இல்லாம முதல்வரின் தங்கையாவும் இருக்காங்க, அவங்க ஒரு முக்கியமான போஸ்டிங்லும் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை இது மாதிரி பொது வெளியில பேசுறது தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை எப்படி வெளிப்படுத்தணுமோ அப்படிதான் வெளிப்படுத்தணும். அதை விட்டு விட்டு இதை மாதிரி அநாகரிகமா பேசுனீங்கன்னா உங்களுக்கு யாருங்க சப்போர்ட் பண்ணுவாங்க? ரைட்டு, நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரா ஆகிறதுக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய சிண்டிகேட் மெம்பரா இருந்திருக்காராமா. அவர் அமைச்சரா ஆனதுக்கு அப்புறமா வேறொரு திமுக நிர்வாகிக்கு அந்த ஒரு பதவியை கொடுத்திருக்காங்க. இவ்வளவு க்ளோஸா இருந்துட்டு இப்போ வரைக்கும் ஏன் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் குறித்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசவே இல்லை? பிரஸ்ஸை ஏன் அவர் சந்திக்கவே இல்லை? பிரஸ்ஸை பார்த்த உடனே ஏன் அவர் எஸ்கேப் ஆகி ஓடி போறாரு அப்படிங்கிற மாதிரி கடுமையா தாக்கி பேசியிருக்காரு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அவர் பேசின இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
உதயநிதி ஸ்டாலின் இவ்வளவு பேசுறாருல, நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலின் நீங்க இருந்தீங்க அமைச்சராவதற்கு முன்பு. சரி, சிண்டிகேட் மெம்பரா இருக்கும்போது நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில பேசின மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் ரிலீஸ் பண்ணுங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏ ஆன பிறகு நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி சிண்டிகேட்ல என்ன பண்ணுனீங்கிறத மக்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா அடுத்த முதலமைச்சர்னு மார்த்தட்டி கொள்றீங்கல்ல, நீங்க சிண்டிகேட் மெம்பரா. இன்னைக்கும் திமுக எம்எல்ஏ இருக்காங்களா, பரந்தாமன் இருக்காங்களா? இன்னைக்கு திமுக எம்எல்ஏ ஒருத்தவங்க இருக்காங்க சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு. அந்த எம்எல்ஏ என்ன பண்ணீங்க உள்ள? எத்தனை சிண்டிகேட் மீட்டிங் நடந்திருக்கு? எத்தனை சிண்டிகேட் மீட்டிங்ல நீங்க விஷயம் வச்சிருக்கீங்க? எதுவுமே. இவர்கள் சிண்டிகேட் மெம்பராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இருந்தாங்க. அன்னையிலிருந்து நாம பேசுவோம். ஆனால் இன்னைக்கு பரந்தாமன் அவர்களை பொறுத்தவரை கட்சியிலேயே இல்லைன்னு முதலமைச்சர் அப்படி தூசியை தட்டுற மாதிரி தட்டுறாரு. நாங்க புகைப்படம் ஆதாரம், பத்திரிகையில பவள விழால் அவர் இருந்த காட்சி, அவரோடு பெரிய அமைச்சர்கள், அண்ணன் மா சுப்பிரமணியம். இன்னைக்கு ஒரு பிரச்சனை, நாங்க எல்லாம் எஸ்கேப் ஆகிறாங்க பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் பிரஸ் பாக்குறது இல்ல. அவரை பார்த்தா நீங்க கேட்கிற முதல் கேள்வி தெரியும், எஸ்கேப். அவங்களுக்கு என்ன, மூணு மாசம் நம்ம பார்க்கலன்னா மக்கள் மறந்துடுவாங்க, அடுத்த இஷ்யூ வரும், அதுக்கு போயிடலாம். இதுல வந்து ஒரு துணை முதலமைச்சர் பிரஸ்ஸ பார்த்து அவங்க தரப்பு கிளாரிபிகேஷனை கொடுக்க முடியலன்னா தைரியம் இல்லை உங்களுக்கு. எதுக்கு துணை முதலமைச்சராக நீங்க இருக்கணும்? ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க. துணை முதலமைச்சராக இருக்கிற நபர் ஃப்ரண்ட் பண்ணும் பிரஸ். ஆனா கேளுங்கண்ணா, திமுக கட்சின்னு சொல்றாங்கல்ல, நான் எவிடன்ஸ் கொடுக்குறேன் இல்ல அப்படின்னு சொல்லணும். ஆனா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரஸ்ஸ பார்த்து ஏன் ஓடுறாரு? ஏன் பிரஸ்ஸ பார்க்காம இருக்காரு? மா சுப்பிரமணியம் அண்ணன் காலைல குடு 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 குடுன்னு ஓடுவார் ரன்னிங் ரேஸ். இன்னைக்கு எங்க பிரஸ்ஸ பார்த்தா அதே ஸ்பீட்ல ஓடுறாரு. ஏன்னா நண்பர்கள் நீங்க கேட்டுருவீங்க, என்னன்னு நீங்க சாப்பிடுற இடத்துல பின்னாடி அந்த ஞானசேகரன் போட்டோ இருக்குன்னு கேட்டுருவீங்கிறதுக்காக ஓட்டப்பந்தயத்திலே ஓடுகின்ற வேகத்தை விட மாசு அண்ணன் இன்னைக்கு பிரஸ்ஸ பார்த்து ஓடுறாரு. அதனால சகோதரி, நான் தெரியாம கேட்கிறேன், எங்கள் குற்றச்சாட்டு திமுக கட்சியின் மீது புகைப்பட ஆதாரத்தோடு அவர் இருக்காரு, பகல்விழால பங்கேற்றிருக்காரு, இவ்வளவு விஷயங்கள் சொல்லியும் கூட ஒரு கட்சி அப்படியே லெப்ட் ஹேண்ட்ல நான் டீல் பண்ணிடுவேன், இதை மக்கள் மறந்துடுவாங்கன்னா எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மன விஷயம் இருக்கும்?
தமிழ்நாட்டு மக்களை டேக்கன் ஃபார் கிராண்டட். அடுத்த இஷ்யூ நடக்கும், இதை மறந்துடலாம், அடுத்த இஷ்யூ வந்தோடனே பேசிக்கலாம். இதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம். நடுத்தர மக்கள் இதைத்தான் கேட்கணும்னு நாங்க சாட்டையடி நடத்துறோம். இந்த ரேப்பா முடிஞ்சிருச்சு, அடுத்த ரேப் வரும்போது பேசிக்கலாம், அடுத்த ரேப் இதை விட கொடூரமா இருக்கும், அதை பேசுவோம். அப்படித்தாங்க இன்னைக்கு நியூஸ் சைக்கிள் போகுது. அப்படித்தானே திமுக ஆட்சி நடத்துறாங்க. அடுத்து நடப்பது இதை விட கொடூரமா இருக்கும்போது இதை மறந்து விடுவோம். அது மறக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை உங்க முன்னாடி நடத்துறோம்.
ஆக்சுவலி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொன்னார் இல்லையா, அந்த கடைசி பாயிண்டிங் உண்மையாலேயே அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. தமிழக அரசியல் களத்துல அது மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு விஷயம் வருதுன்னா அது குறித்து பெருசா யாரும் பேசவே மாட்டேன்றாங்க. அதுக்கு எதிரான கேள்விகள் இருக்கும் பொழுது கூட யாரும் அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேன்றாங்க. அந்த விஷயம் முடியவே இல்லை, ஓகேங்களா? அது ஸ்டில் அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். அதுக்குள்ள இன்னொரு விஷயம் ஒண்ணு வந்துடும், இன்னொரு பிரச்சனை ஒண்ணு வந்துடும். அதை நோக்கி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதை பத்தி பேசும்போது பழச மறந்துடுவாங்க. இதை மாதிரிதான் ஒவ்வொரு பிரச்சனையும் எல்லாருமே மறந்து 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 போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது, எல்லாத்தையுமே எல்லாருமே கேள்வி கேட்கணும். அப்படிங்கிறதுனாலதான் இதை மாதிரி சாட்டை அடி அடிச்சுக்கிட்டு நான் போராட்டம் பண்ணேன் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. உண்மையாலே இப்படிதாங்க இருக்கே. நீங்க வேணா பாருங்களேன், வேங்க வயல் ஒண்ணு நடந்தது. வேங்க வயல் விஷயமானது இன்னும் முடியவே இல்லை. யார் அது மாதிரி செஞ்சா, எதுக்கு செஞ்சா, செஞ்சவன் யாருன்றது கூட யாருக்குமே தெரியல. அந்த அளவுலதான் அந்த ஒரு விசாரணையே இருக்கு. இதை பலரும் பல நாட்களாக குற்றச்சாட்டுகளா வச்சுட்டு தான் இருக்காங்க. ஜூனியர் வேடெல்லாம் பாத்தீங்கன்னா அதை கார்ட்டூனா போட்டு கிழி கிழின்னு கீழ்ச்சி தொங்க விடுறாங்க. ஆனாலும் பாருங்களேன், அது குறித்து பெருசா யாரும் பேசுறதே இல்லை. அதே மாதிரிதான் ஒவ்வொரு விஷயத்திலும் நடந்துட்டு இருக்கு. அதை தான் கரெக்டா அண்ணாமலர்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறாரு. கேடுகட்ட அயோக்கிய ஞானசேகரன் எதை மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான், அவனுக்கு எதிராக இங்க ஏகப்பட்ட ஆதாரங்கள் வந்துடுச்சு. இன்னமும் அவனுக்கு குறித்தான ஏகப்பட்ட விஷயங்கள் செய்திகள்ல போட்டுட்டே இருக்காங்க. அவனுக்கு பண்ண வீடு இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு சொல்லிட்டு என்னென்னவோ பேசிட்டு தான் இருக்காங்க. இந்த ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவன், அமைச்சர் கூட எல்லாம் அவன் நின்று இருக்கான், போட்டோ எல்லாம் எடுத்திருக்கான், இது மாதிரி நிகழ்ச்சிகளை பங்கெடுத்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலர்கள் மட்டும் கிடையாது, இன்னும் பல பேர் தொடர்ந்து ஆதாரங்களை வெளியிட்டு இருந்தாலும் திமுகவினரும் திமுக ஆதரவாளர்களும் ஊபிஎஸ்களும் அவன் திமுக காரனே கிடையாது, ஏன் இதை மாதிரி போய் சொல்றீங்க, வதந்திகளை ஏன் பரப்புறீங்க, திமுகக்கு ஏன் நீங்க கெட்ட பேரை கொண்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ பேசுறாங்க. நடந்த விஷயத்த யாரும் பேசுறதே இல்ல, அவன் என்ன செஞ்சாங்கிறத யாரும் பேசுறதே இல்ல. அவன் திமுக காரன் இல்ல அப்படிங்கிறதான் சொல்றாங்களே ஒழிய அவன் பண்ணது பாதிக்கப்பட்ட பெண்ணு, அவன் இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணிருக்கான், இது குறித்து யாராச்சும் பேசுறாங்களா? இல்ல, பேசுறதே இல்ல. அடுத்ததாக இதே பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் செருப்பு போடாம இருக்கார் இல்லையா, அது குறித்தும், அதுக்கப்புறமா இந்த சாட்டை அடி அடிச்சுட்டு போராட்டம் பண்ணார் இல்லையா, அது குறித்தும் தொடர்ந்து திமுக காரங்க பயங்கரமா கேலி கிண்டல்லாம் பண்ணிட்டு வராங்க. யார் யாரெல்லாம் அது மாதிரி கேலி கிண்டல் பண்ணாங்களோ அவங்களுக்கு செருப்படி பதிலடி தர மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்காரு. பாருங்க.
அதனால இன்னைக்கு நான் செருப்பு போடாம இங்க இருக்கிறேன். எனக்கு நான் சாட்டையால் அடித்துக் கொண்டேன். இது புரியவர்களுக்கு புரியும். திமுக காரங்களுக்கு எதுக்கு புரியணுங்க? அவங்களுக்கு புரியாது. கிராமத்து மக்களுக்கு புரியும். கிராமத்துல கருப்பணசாமியை வழிபடுறவங்க, ஒரு கிராமத்துல காவல் தெய்வங்களை வழிபடுறவங்க, முருகபெருமான வழிபடுறவங்களுக்கு சவுக்கடி போராட்டம்னா என்னன்னு தெரியும். இன்னைக்கு இதை பப்ளிக்கா செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா, இந்த செய்தி ஒரு சாதாரண மனிதனுடைய மனதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்க வீட்டுல சாப்பிட்றப்ப ஒரு கணவனோ மனைவியோ மிடில் கிளாஸ் நடுத்தர குடும்பம் ஒரு நிமிஷம் பேசணும். எதுக்கு இவர் அடிச்சுக்கிட்டாரு, இவர் அடிக்கிற தேவை இருக்கா, எதுக்கு பண்ணாங்க, அக்யூஸ்ட தான் பிடிச்சிட்டாங்களே அப்படின்னு அவர்களுக்குள்ள ஒரு விவாதம் வரும் பொழுது, சிஸ்டர் நீங்க நல்லா புரிஞ்சுங்க சிஸ்டர், எனக்கும் ஒரு பெண் குழந்தை வீட்டுல இருக்காங்க, நாலு வயசு பாப்பா எனக்கு இருக்காங்க. நாம எல்லோரும் ஆசைப்படுறது என்ன, குழந்தை நல்லா படிக்கணும், அண்ணா யூனிவர்சிட்டி போகணும், அவ்வளவுதான். அதே போல அந்த பாப்பாவுடைய தந்தை தாயாரும் அதான் ஆசைப்பட்டிருப்பாங்க, என் குழந்தை அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கணும், ஹையஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டில். அண்ணா யூனிவர்சிட்டி போனதுக்கு அப்புறம் என் கண்ட்ரோல் இல்ல, உங்க கண்ட்ரோல் இல்ல, சிஸ்டம் கண்ட்ரோல் அந்த குழந்தை இருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வரைக்கும் அப்பா அம்மா நம்ம கூட்டு வந்துருவோம். எக்ஸாமினேஷன் படிக்கணும், கோச்சிங் இன்ஸ்டியூட் போகணும், எக்ஸாம் பாஸ் பண்ணணும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும், பிரைவேட் ஸ்கூல். என்னுடைய சாட்டையடி போராட்டம் மக்களுக்கு என்ன சொல்றோம்னா, நீங்க தயவு செஞ்சு அரசியல் இருந்து ஒதுங்கி இருக்காதீங்க. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர், சிஸ்டம் ஃபெயிலியர். இது சாதாரணமா ஒரு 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 காட்டுக்குள்ள ஒரு குழந்தை நடந்து போகும்போது ரோட்ல கயவர்கள் பைக்ல, அந்த அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ், அந்த குழந்தையினுடைய இடம், அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ங்கிறது அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ். அந்த குழந்தை அவங்க சேஃப் ஸ்பேஸ்க்குள்ள அந்த பாப்பா இருக்காங்க, அதுக்குள்ள நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர் தானுங்க. சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு. அரசியல்வாதிகள் ஃபெயில் ஆகலாம், முதலமைச்சரும் ஃபெயில் ஆகலாம், ஆனா சிஸ்டம் தோக்கக்கூடாது. சிஸ்டம் தோத்துருச்சுங்களே, அக்யூஸ்ட கண்காணிக்கல, சிஸ்டம் என்ன பண்ணுச்சுங்க? குற்றவாளின்னு தெரியும், ஏன் நீங்க ரவுடி ரெஜிஸ்டர் வைக்கல? அவ இதே குற்றம் பண்ணுவான்னு தெரியும், சிசிடிவி எங்க போச்சு? அப்ப லோக்கல் கோட்டூர்புரம் காவல் நிலையம் என்ன பண்ணிட்டு இருக்கு? அதனால் என்னுடைய சவுக்கடி போராட்டம் என்பது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு உணர்த்த வேண்டும், சிஸ்டம் தோத்து போச்சுங்க ஐயா, உங்க குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை. இது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியும். அதுக்கு அரசியல் கட்சிகள் அது ஒரு விவாத பொருள். எல்லாம் வந்து கார்த்திக் சிதம்பரம் அன்னைக்கு காலையில ஏதோ சொன்னாரு, எனக்கு ஏதோ ராசி இருக்காமா, இந்த ராசி சேர்ந்திருக்கேன், சனி பயிற்சி நடக்குது, அவர் பண்றாரு. இன்னொருத்தர் சொன்னார் திருமாவளவன், இது வந்து காந்தியே இந்த மாதிரி பண்ணல, எனக்கு நகைச்சுவையா இருந்துச்சு சொல்லிக்கங்க. திமுக இன்னொருத்தர் சொன்னாரு எனக்கு ஏதோ பதவி வேணும்னு சொல்லிட்டு நான் அடிச்சுக்கிட்டேன். அதனால அட்லீஸ்ட் இதை பேசுறீங்கல்ல, அட்லீஸ்ட் எதிர்கட்சி நீங்க பேசுறீங்கல்ல, அதை யாராச்சும் டிவியில பார்த்தாங்கன்னா நீங்க நகைச்சுவையாக நகை நகைப்பாக பேசினாலும் கூட அது தெரியாத நாலு பேர்த்துக்கு போகணுங்கிறக்கா. ஆனால் இதோட நான் சாட்டடி நிறுத்த போறது கிடையாதுங்க மேடம். நான் செருப்பு கழட்டி வீசியாச்சு. ஒரு தரையில நடக்கிறது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியுங்க. ஆறு டிகிரி டெல்லி குளிர்ல நடக்கணும். இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது டாய்லெட் எவ்வளவு மோசமா இருக்கு. பப்ளிக் டாய்லெட், இதனால செருப்பு போட்டு போனேன். செருப்பு இல்லாம ஒரு பப்ளிக் டாய்லெட் போகும்போது எவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க. தெருவில் நடந்து போனீங்கன்னா கண்ணாடிகள் அங்கங்க இருக்கு. இன்னைக்கு தெரியுது தெரு எவ்வளவு சுத்தமா இல்லை என்று. அட்லீஸ்ட் எனக்கு அது தெரிஞ்சிருக்குன்னு நான் உணர்ந்துக்கிறேன். அதனால் என்னை பொறுத்தவரை எடுத்த கொள்கையிலிருந்து பின் செல்ல போவது கிடையாது.
திமுக, அதிமுக, அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக, பாஜக எதிராக இங்க யார் யாரெல்லாம் அரசியல் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அண்ணாமலை அவர்கள் செஞ்ச அந்த ஒரு விஷயத்தை பத்தி கேலி கிண்டல் தான் பண்ணாங்க. என்ன லூஸ்தனமா பண்றாங்க, இது மாதிரிலாம் பண்றதுனால என்ன ஆக போகுது, என்ன செய்ய போறாங்க, இதை பார்த்து மக்கள் சிரிக்க தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இவங்க எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம திமுகவுடைய கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய விசிகா, அப்புறம் கம்யூனிஸ்ட், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இதை கேலி கிண்டல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் ஒரு கொடூரமான விஷயம் நடந்திருக்கு. அது குறித்து யாரும் பேசுறது இல்ல, அது குறித்து கேள்வி எழுப்புறது இல்ல. சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிருக்கு. யூனிவர்சிட்டிக்குள்ள இத மாதிரியான ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அங்க படிக்கிற மாணவிக்கு இத மாதிரியான ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. இது குறித்தெல்லாம் எதுவுமே பேசாம அண்ணாமலை பாருங்க இப்படி லூசுத்தனமா பண்றாரு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்களுடைய செயலை கேலி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா இவங்க இத மாதிரி பண்றதுனால என்ன ஆயிருக்குன்னா, இந்த விஷயமானது கிரவுண்ட் வரைக்கும் போயிருக்கு. நான் இதை என் கண்ணாலேயே பார்த்திருக்கேன். பெருசா அரசியல் பத்தி தெரியாதவங்க கூட பாத்தீங்கன்னா அண்ணாமலை ஏன் இது மாதிரி பண்ணாரு, ஓ இது மாதிரிலாம் நடந்திருக்கு அதனால இது மாதிரி பண்ணிருக்காரா, அவர் அடிச்சிருக்க கூடாதுங்க, அந்த சாட்டையை வச்சு எவன் இப்படி பண்ணானோ, யார் யாரெல்லாம் அவனை பாதுகாக்கிறானோ அவனை போட்டு அடிச்சிருக்கணுங்க அப்படிங்கிற மாதிரி அரசியல்ல ஜீரோ நாலேஜ் இருக்கக்கூடிய மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பெண்கள் இது மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் செய்த அந்த செயலானது பெண்கள் மத்தியில ரொம்ப டீப் ஹார்ட்டடா போயிருக்கு. அவங்க ரொம்ப எமோஷனலா அந்த ஒரு விஷயத்த பாக்குறாங்க. அண்ணாமலை அவர்களை அவங்க ஒரு ஒரு தலைவர் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்கல. எங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு நபர், எங்க அண்ணன் மாதிரி, என் தம்பி மாதிரி, என் புள்ள மாதிரி அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்களை பாக்குறாங்க. இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த காம்பவுண்டுக்குள்ள இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது குறித்தெல்லாம் கேள்வியை எழுப்பாம, சிஸ்டத்துக்கு எதிராக கேள்விகள் எழுப்பாம அண்ணாமலை கேள்வி கிண்டல் பண்றாங்கன்னா இவங்களுடைய அரசியல் எப்படிப்பட்ட அரசியல் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அண்ணாமலை அவர்கள் செய்த அந்த ஒரே ஒரு செயலால எவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு தெரியுமா? தமிழக அரசியல் களத்துல இது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. முக்கியமா பெண்கள் மத்தியில அவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. இது குறித்தான ஒரு சின்ன புரிதல் கூட இல்லாம லூசுத்தனமா கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு குடும்பத்துல அப்பா இருக்காருன்னா அவர் திமுக காரரா இருக்காரு, பொண்டாட்டியும் அவருக்கு இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளும் அண்ணாமலைக்கு ஆதரவா இருக்காங்க. இப்ப இதுதான் தமிழக அரசியல் களத்தின் கள நிலவரமா இருக்கு. உண்மையாலே இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இருக்கு. நீங்க வேணா விசாரிச்சு பாருங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கன்னியாகுமரி கடலில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி இழைப்பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். கல்லால் கட்டிய பாலமே ஊழலால் உடைகிறது, கண்ணாடி பாலத்தின் நிலை என்னாகுமோ? ஆக்சுவலா இது குறித்து நான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். இதை மாதிரிலாம் எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, இது குறித்தெல்லாம் கேள்வி எழுப்புறாங்கன்னுட்டு. அதுதான் இது. தூத்துக்குடியில் பாலம் உடைந்தது. உடைந்தது ஏரல் தரைப்பாலம். தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழையால் ஏரல் தரைப்பாலத்திற்கு மேல் தண்ணீர் சென்றது. இதில் கடுமையாக சேதம் அடைந்த பாலம் போக்குவரத்துக்கு பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. திருவண்ணாமலையில் பாலம் உடைந்தது. ரூபாய் பதினாறு கோடி பாலம் போச்சு. திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு அடுத்து அகரம் பள்ளிப்பட்டு தொண்டாமானூரை இணைக்கும் வகையில் ரூபாய் பதினாறு கோடியில் கட்டப்பட்டு செப்டம்பர் மாதம் திறக்கப்பட்ட இந்த மேம்பாலம் தற்போது வெள்ளத்தில் இடிந்து விழுந்து விட்டது. மூணே மாசத்துல இந்த ஒரு பாலமானது இடிஞ்சு போச்சு. அடுத்ததாக திருச்சி பாலம் உடைந்தது. உடைந்தது ஆறு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் தடுப்பணை. திருச்சி கொள்ளிடத்தில் திறந்து ஓரிரு மாதங்களே ஆன திருச்சி கொள்ளிடத்தில் திறந்து ஓரிரு மாதங்களே ஆன ரூபாய் ஆறு புள்ளி ஐந்து கோடி செலவில் கட்டப்பட்ட புதிய தடுப்பணை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதுதான் ஒரிஜினல் திராவிட கட்டிடக்கலை. ஓகேங்களா? இதுதான் ஒரிஜினல் திராவிட கட்டிடக்கலை. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில ஊபிஸ்கள் என்ன பண்றாங்க, தஞ்சாவூர் பெரிய கோவில், காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பல கோவில்கள், தமிழகத்துல இருக்கக்கூடிய பல கோவில்கள், இது எல்லாமே திராவிட கட்டிடக்கலை, திராவிடத்தால் தான் இதை மாதிரி எல்லாம் செய்ய முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி அந்த கட்டிடக்கலைக்கே இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. திராவிட கட்டிடக்கலைன்னு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. அதெல்லாம் திராவிட கட்டிடக்கலை கிடையாது. இதுதான் இதுதான் ஒரிஜினல் திராவிட கட்டிடக்கலை. அடுத்ததாக இதை பாருங்க, அமைதிக்கான நோபல் பரிசு. கடந்த ஆட்சியில் நடந்த தவறுகளுக்கு எதிராக போராடிவிட்டு திமுக ஆட்சி வந்தவுடன் நவ துவாரங்களையும் மூடிக்கொண்டு அமைதியாக இருக்கும் காரணத்தினால் தமிழ் நடிகர்களின் பெயர்கள் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. இதில் யாருக்கு அந்த பரிசு பொருத்தமாக இருக்கும் என்று கமெண்ட் செய்யுங்கள். ஆர்ஜே பாலாஜின்னு ஒரு தற்குறி சுத்திட்டு இருந்தான், அவன் போட்டோஸும் போட்டிருக்கலாம். இவனுங்க எல்லாருக்குமே இந்த அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கலாம். இதுலயும் ஸ்பெஷலா சத்யராஜ் அவர்களுக்கு கண்மூடித்தனமாக முரட்டு முட்டு தரும் அப்படின்றதுக்கு சிறப்பு பரிசு ஏதாச்சும் இருந்ததுன்னா அதையும் சேர்த்து கொடுங்க. நெக்ஸ்ட் இத பாருங்க, அடிப்படை உரிமைகள் தெரியாதா? ஆர்ப்பாட்டம், ஊர்வலம், தெருமுனை கூட்டத்திற்கு அனுமதி தர போலீசார் இழுத்தடிக்கின்றனர். ஜனநாயக அமைப்பில் பரப்புரை போராட்டங்கள் எல்லாம் அரசமைப்பு வழங்கிய அடிப்படை உரிமைகள். தொட்டதற்கெல்லாம் முன்னெச்சரிக்கை கைது என போலீசார் செய்வது மோசமான போக்கு. இது அரசின் நற்பெயரை சீர்குலைக்கும் அப்படிங்கிற மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கே பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இவரு திமுக கூட கூட்டணியில தான் இருக்காரு. ஆனா இப்போ இப்போ ஒரு சில தினங்களா பாத்தீங்கன்னா திமுக எதிரான கருத்துக்களை இவர் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. வேற ஒண்ணும் கிடையாது. லாஸ்ட் எலெக்ஷன்ல இருபத்தஞ்சு கோடி வாங்கினாங்க இல்லையா, இந்த எலெக்ஷன்ல எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் எதிர்பார்க்கறாங்க போல. அதனாலதான் இது மாதிரி திமுக எதிராக பேசிட்டு வராங்க. நீங்க எதுவும் பெருசா நினைச்சுக்காதீங்க, தப்பா யாரும் நினைச்சுக்காதீங்க. இவங்கள மாதிரியான ஆட்கள் திமுக கூட மட்டும்தான் இருப்பாங்க, வேற யாருடையும் போகவே மாட்டாங்க. திமுக கூட மட்டும்தான் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. கடைசியாக இதை பாருங்க, நஷ்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளியான இருநூத்தி நாற்பத்தி ஒரு தமிழ் படங்களில் பதினெட்டு படங்கள் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளதாக திரைப்பட விநியோகஸ்தர்கள் மற்றும் திரையரங்கு உரிமையாளர்கள் தகவல். இந்த படங்களை தயாரிக்க சுமார் மூவாயிரம் கோடிக்கு மேல் செலவாகி இருக்கும் நிலையில் படங்களின் தோல்வியால் சுமார் ஆயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது. நம்முடைய தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி சூப்பரா இருந்ததுங்க, ரொம்ப நல்லா இருந்தது, பயங்கர பீக்ல இருந்தது. எப்ப இந்த பாரஞ்சித்து, வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் போன்ற ஆட்கள் வந்து நசுக்கிட்டாங்க, பிதிக்கிட்டாங்க. எங்களை அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா, அறுபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க தெரியுமா, அந்த நேரத்துல நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டா தெரியுமா சொல்லிட்டு தொடர்ந்து எங்களை நசிக்கிட்டாங்க, பிதிக்கிட்டாங்க, நசிட்டாங்க, பிதிக்கிட்டாங்க சொல்லிட்டு படம் எடுத்ததுனால பாருங்க தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியே இப்ப நசிக்கிட்டாங்க, ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியே பிதிக்கிட்டாங்க. தயவு செய்து இப்போ ஆச்சோ அத மாதிரி கருத்துக்கள் சொல்ற படங்களை எடுக்காம நல்ல கருத்துக்கள் இருக்கிற படமா எடுங்க.
வேணாம், நீங்க கருத்துக்களே சொல்ல வேணாம். அட்லீஸ்ட் என்டர்டைன்மெண்ட் பண்ற மாதிரியான படங்களாச்சும் எடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷமாச்சும் நல்லா இருக்கட்டும், தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி வாழட்டும். முடிஞ்சா இந்த மாரி செல்வராஜ், பாரஞ்சித்து, அப்புறம் வெற்றிமாறன் இவங்களுடைய படத்துக்கெல்லாம் ப்ரொடியூஸ் எல்லாம் பண்ணாதீங்க. இவங்க மாதிரியான ஆட்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணாம இருந்தாலே தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.